ஹாய் மக்களே, அந்தகன் பார்வையற்றவன், கண் தெரியாதவன்ற மாதிரி சொல்லலாம் தமிழில். அந்தாதூன் ஹிந்தியில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின படத்துடைய ரீமேக் இது. எப்படி இருக்கிறது படம், வாங்க அலசலாம். பிரசாந்த் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காரு. இதை இதற்கு நல்ல கம்பேக்கா அப்படிங்கிறத நம்ம எண்டில் பார்ப்போம். பிரசாந்த் அண்ட் பிரியா ஆனந்த், சிம்ரன், சமுத்திரகனி, கார்த்தி, ஊர்வசி, யோகி பாபு, இப்படி நிறைய பெரிய பெரிய நடிகர்கள் இதில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் டைரக்டர் தியாகராஜன், அவர் நடிகர், அவர் பிரசாந்தோட அப்பா இதை டைரக்ட் பண்ணியிருக்காரு. எப்படி பண்ணியிருக்காரு, அவரோட கால்குலேஷன்ஸ்லாம் ஒர்க் ஆகியிருக்கா, எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம அதை ஒரு அலசி ஆராய்வோம். ஒரு ரீமேக் படம் எடுக்கிறப்ப அதில் இருக்கிற அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன? ஃபஸ்ட்டு அட்வான்டேஜ் என்னன்னு பார்ப்போம். என்னென்னா, நமக்கு ஆல்ரெடி ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா வந்து நம்ம கையில் கிடச்சிருச்சு. So which is a biggest strength. நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணி கரெக்டான ஸ்டார் கேஸ்டெல்லாம் கரெக்டாக சூஸ் பண்ணி அதை பர்ஃபெக்டாக பண்ணிட்டோம்னா சக்ஸஸ் கேரண்டி. பட் என்ன ஆடுன்னு தெரியுமா, நம்ம லாங்குவேஜுக்கு அதை சேஞ்ச் பண்ணும்போது மோஸ்ட் ஆஃப் the time நம்மளோட கல்ச்சருக்கு அதை அடாப்ட் பண்ணும்போது மோஸ்ட் ஆஃப் the time ஃபெயிலியருக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் அதில் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, அது எந்த கல்ச்சரில் யாருக்காக எடுக்கப்பட்டது, அந்த சக்ஸஸ்ஃபுல் படத்துடைய ஃபார்முலா இருக்கு இல்லையா, அது எந்த ஸ்டேட் ஆர் எந்த டார்கெட் ஆடியன்ஸ்க்காக எடுக்கப்பட்டதுங்கிறதையும் கருத்தில் கொள்ளணும், மனசில் எடுத்துக்கணும். சில ஃபார்முலா மட்டும்தான் எல்லா இடத்துலையுமே ஒர்க் ஆகும். எல்லா ஃபார்முலாவும் எல்லா சக்ஸஸ்ஃபுல் மூவியும் எல்லா ஸ்டேட்டுக்கும் ரீமேக் பண்ணுறப்ப ஆல்மோஸ்ட் ஃப்ளாப் தான் வரும். ஸோ இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம். டிஸ்அட்வான்டேஜ் என்ன தெரியுமா, இந்த படத்தை பார்க்குற ஒவ்வொரு ஆடியன்ஸுமே அவன் என்ன பண்ணுவான், ஒரிஜினலை பார்த்துருப்பான். கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எங்கேயோ நம்ம கேர்ஃபுல்லாக நம்ம ஸ்டெப்பை வைக்கணும். சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம்னா இட்ஸ் அது ஆல் டுகெதர், அது வேற கேம். பட் கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட அவன் நம்மளை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவான். So this is a biggest drawback remake பண்ணுறப்ப. பிரசாந்த் ரொம்ப நாள் கழித்து திரையில் ஒரு ஹீரோவாக வராரு. நல்ல ஆள், பார்க்க நல்ல ஹேண்ட்ஸமாக அழகாக ரொம்ப நல்லா இருக்கார். ஆக்சுவலி நான் இடையில ஒரு தெலுங்கு படத்துலலாம் பார்த்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சா, எப்படி வர வேண்டிய ஆள் இப்படி ஒரு தெலுங்குல ஒரு அண்ணன் தம்பி ரோல் மாதிரி போயிட்டாரே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். But very good comeback, really you look so handsome. Again அந்த பழைய பிரசாந்தை பார்த்த மாதிரி இருக்குது. நல்ல ஃபிசிக் எல்லாமே ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு இந்த மூவிக்காக.
ஆக்சுவலி பிரசாந்த் வந்து அஜித் விஜய் லெவல் அப்பயே எல்லாரும் அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. He has got a very good potential. அவருக்கு நல்ல திறமை இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஆல்ரவுண்டர் ஆகிற மாதிரி எக்கச்சக்கமான திறமையை வளர்த்துருக்கவங்க யாருமே இல்லை. I don't know somewhere எங்கே திங்ஸ் ராங்காக போச்சுன்னு தெரில. மேபி அவரோட சாய்ஸ் ஆஃப் டைரக்டரா இல்லை அவரோட சாய்ஸ் ஆஃப் மூவிஸா something somewhere went wrong. I think அவர் இதில் அவரை கண்டுபிடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். என்னென்னா இதில் அவருக்கு அவரோட பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அவரோட ஃபிசிக்கல் அப்பியரன்ஸாக இருக்கட்டும், அவரோட பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எவ்ரி திங் பர்ஃபெக்டாக இதுதான் பிரசாந்தோட டெம்ப்ளேட்னு பிரசாந்த் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கேரி பண்ணாலே I think he will be the successful one அப்படிங்கிறது ஷுவராக சொல்லலாம். இது வரைக்கும் அவருக்குன்னு ஒரு டெம்ப்ளேட் அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். எஸ்பெஷலி அவரோட எக்ஸ்பிரஷன்லாம் சில இடத்துல அவ்வளோ சூட் ஆகாது அவருக்கு. அந்த இதெல்லாம் இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக அவாய்ட் பண்ணியிருக்கிறது தான் இந்த படத்தோட மெயின் சக்ஸஸ்ஸு. சிம்ரன் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க சிம்ரன் உண்மையாக. ஆக்சுவலி நான் என்ன பண்ணேன், ஹிந்தி இது நான் ஆல்ரெடி பார்த்துருந்தேன். ஸோ நான் இந்த படத்தை பார்க்க வரும்போது தபுவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சிம்ரனால் தபு லெவலுக்கு பர்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடையும் ஒரு கேள்விக்குறியோடு தான் இந்த படத்தை பார்க்க வந்தேன். சம்வேர் சிம்ரன் தபுவோட பெஸ்ட்டாகவே பண்ணியிருக்காங்க. ஒரு சீனில் கூட தபு வந்து நல்லா பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிற ஃபீல் எனக்கு வரவே இல்லை. Simran, you nailed it. Urvashi, Yogi Babu அவங்க வர சீன் கொஞ்சம் ஹியூமராக இருக்குது. I think அவங்க ஏன்னா இது கொஞ்சம் சீரியஸ் மூவினா ரொம்ப நம்ம காமெடி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் நேச்சுரலாகவே ஊர்வசிக்கும் யோகி பாபுக்கும் அவங்களோட பாடி லாங்குவேஜே நமக்கு கொஞ்சம் பார்த்தோன்னே நமக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களோட ரோலை அவங்க எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ரியலி அவங்க கொஞ்சம் ஆடட் வேல்யூ இந்த ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. KS Ravikumar டாக்டராக வர்றாரு, அவர் கொடுத்த ரோலை அவர் நல்லா பண்ணியிருக்காரு. பிரியானந்த் ஒரு ஜஸ்ட்டு ரொம்ப லிமிட்டட் ரோல் தான், லிமிட்டட் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் தான். She has done justice to that role. Music director and cameraman படத்தை தூக்கி நிப்பாடுறாங்க. ரியலி சந்தோஷ் நாராயணன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு படத்தை. அந்த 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 ஃபீல் இருக்குல்ல, அந்த சஸ்பென்ஸ் ஃபீலு ரொம்ப நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்காரு. படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் ஒரு பெரிய ப்ளஸ். ஈவன் கேமராமேன் ஆக்சுவலி அவர் செம்பருத்திக்கு ஒர்க் பண்ண கேமராமேன் நினைக்கிறேன். ஸோ அவரே திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. சென்டிமெண்ட்டாக என்னன்னு தெரியல, பட் it worked. இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு உண்மையாலுமே அந்த ஹிந்தியோட ஒரிஜினல் வெர்ஷனை விட இது எங்கேயுமே கீழேயும் போல மேலேயும் போல. ஏன்னா ஃப்ரேம் பை ஃப்ரேம் அதை அப்படியே எடுத்திருக்காங்க. ஹிந்தி வெர்ஷனை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு ஃப்ரேமுமே. ஸோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. சமுத்திரகனி போலீஸ் ஆஃபீஸராக வர்றாரு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அவர் அவர் ரோலை. வனிதா விஜயகுமாரும் மிரட்டியிருக்காங்க. I think ரொம்ப நாள் கழிச்சு அவங்களோட அவங்களுக்கு பர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு நல்ல ரோல் கிடச்சிருக்கு. அந்த அவங்களும் அவங்க ரோலை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்தகன் ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னா, ஹீரோ வந்து பியானோ பிளேயர் அவர். ஸோ அவர் வந்து தான் ஒரு கண்ணை மூடி ஒரு பிளைண்ட் ஃபீல்டில் இருந்தால் இசையை இன்னும் நல்லா கற்றுக்கலாங்கிறத ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாரு. அதோட எல்லா இடத்துலையும் போய் பர்ஃபார்ம் பண்ணும்போது ஒரு நார்மல் பர்சன் ஒரு பியானோ பிளேயர் பர்ஃபார்ம் பண்ணுறதும் ஒரு பிளைண்டாக இருக்கிறவன் பர்ஃபார்ம் பண்ணும்போது ஜனங்க ரொம்ப ஆர்வத்தோடு கேட்குறாரு அப்படிங்கிறதுக்காக அவர் தன்னை பிளைண்டாகவே எல்லா இடத்துலையும் காமிச்சிக்கிறாரு, பிளைண்டாகவே எல்லா இடத்துலையும் வலம் வராரு. ஆனால் அந்த பிளைண்டாக ரவுண்ட் வராரு இல்லையா, அந்த விஷயம் அவர் முன்னாடி அவர் வாழ்க்கையில் ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையை அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர் பிளைண்டாக இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு அந்த முன்னாடி நடக்கிற கொலையை அவர் பார்த்துடுறாரு. ஸோ இதோட ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் தான் சஸ்பென்ஸாக படம் ஃபுல்லாக கொண்டு போயிருக்காங்க. நான் படத்தோட கதையை சொல்ல விரும்பலை, நீங்கள் போய் பாருங்கள். This is the feel good movie மக்களே. இது ரொம்ப நல்ல மூவி, ரொம்ப என்டர்டைன்மெண்ட், ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம். சஸ்பென்ஸ் த்ரில்லர் என்ஜாய் பண்ணுவீங்க. ஒருவேளை நீங்கள் ஒரிஜினல் வெர்ஷனை பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், this will be the great treat for you. போய் என்ஜாய் பண்ணுங்க ஃபேமிலியோட. Thiyagarajan sir and entire team, you people have done a great work. Kudos. வணக்கம்.